முனுசாமி.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பள்ளியின் முதல்வர் அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் என்னுடன் ஆசிரியர் பயிற்சி ஆசிரியர்களுக்கும் முதலாவது என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு. தோயனாயிருந்தவர், தோல்விகளை சுமந்தவர், கலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர், பட்டினியில் படுப்பவர், பணம் காசு கொடுப்பவர், ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், எங்க ஐயா ஆண்டவனுக்கு அடுத்தவர். 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம. அதாவது இந்த பாடலை ஏன் பாருன்னா, நான் ஐயாவையும் அம்மாவையும் நினைக்காம நாளே கிடையாது. என்னென்னா இங்கே வந்து நான் என்ன பேசுறது கோபி கேட்டோன்னே நான் எதையும் ப்ரிப்பேர் பண்ண வரல, என்ன பேசுறதுனே தெரில. ஆனால் அம்மாவையும் ஐயாவையும் நினைக்காம நாளே கிடையாது. என்னென்னா ஐயா வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஐயா கூட நான் நிறைய முறை ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஐயா பார்த்தோன்னே எல்லோரும் பயப்படுவாங்க. ஆனால் நிறைய முறை நான் வண்டியில் போயிருக்கேன். ஒரு மிலிட்ரி டிசிப்ளின், அதாவது வந்து இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான். அவருடைய அன்பு வந்து நான் வந்து முழுமையாக கிடைச்சிருக்கேன். அதாவது 10 மாணவர்கள் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் முன்சாமி மாடான்னு என்னை கூப்பிடுவார். அதே போல் தான் அம்மாவும் சரி, அதாவது வந்து கோல்டன் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா திடீர்னு ஒரு நாள் என்ன, இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நல்ல பையன் முன்சாமி தான் நாங்கள், என்னடா நம்மளை போய் சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு நினச்சேன். உடனே வந்து இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கெட்ட பையன் அவன் தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ என்னுடைய 24 வருஷம் சர்வீஸில், டேய் நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையனாக இருக்கணும்னு உடனே வந்து அம்மாவை நினச்சி பார்ப்பேன். நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் எப்பவுமே நம்ம கூட இருக்குது அப்படின்னு சொல்லி. அதற்கடுத்து அனைத்து ஆசிரியர்களையும் இங்கே வந்து ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில் சொல்கிறதுக்கு நேரம் இல்லாத காரியில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து நீங்கள் நான் இப்போது கார்த்தி சொன்ன மாதிரி நாம் இந்த நிலையில் இருக்கோன்னா, அதாவது இந்த யூடிடிஐ இந்த நிறுவனம் மட்டும்தான். அதாவது அம்மா பேச சொல்ல சொன்னாங்க, அதாவது நீங்கள் எங்கே படிச்சிருக்கலாம், ஆனால் இங்கே படிச்சதுனால்தான் நேரம் தவறாமை என்ற ஒரே ஒரு இது இருக்குது. அதாவது இந்த ஸ்கூல் சம்மந்தமாக நேரம் தவறாமைன்னு பார்க்க சொல்ல, நம்ம ஸ்கூலில் எல்லோரும் போகிறோம், அதாவது 9:20 போடுவாங்க, குத்து மதிப்பாக 9:20 9 போடுவாங்க. ஆனால் நான் மட்டும் எப்பவுமே என்ன பண்ணுவேன், நம்ம எப்போ போகிறோமோ அந்த நேரம் தான் போடுவேன். 9:05னா 9:05, 9:10னா 9:20, 8:55னா 8:55. இதை எங்கே கற்றுக்கிட்டேன்னா நான் இங்கே தான் கற்றுக்கிட்டேன். அதற்கடுத்து வந்து இந்த நிலைமையில் இருக்குன்னா இந்த ஒரு சீட்டு மட்டும்தான், கோபி சொன்ன மாதிரி ஒரு சீட்டு தான். அதாவது நீங்கள் நினைக்கலாம் எல்லாரும் வந்து ஒவ்வொரு அரசியல் செல்வாக்கோ அல்லது பிஷப் செல்வாக்கோ ஏதோ ஒரு செல்வாக்கில் நீங்கள் இங்கே சீட்டு வாங்கினீங்க. ஆனால் நான் யார் மூலியம் சீட்டு வாங்கினா நம்முடைய கிளர்க் ஐயா மூலியம் தான் எனக்கு இந்த சீட்டே கிடச்சிது. அவர் கொடுத்த ஒரு வரம் தான் நான் இப்போ இந்த அளவுக்கு இருக்குன்னா அது அவருடைய ஒரே இதுதான். அதற்கடுத்து இங்கே படிச்சிருக்கேன்னா அது ஒரே இதுதான். அதற்கடுத்து வந்து இங்கே வந்து ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்றது, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நாம் வந்து இங்கே வந்து நல்ல ஒரு காய்களையும் கனிகளையும் சுவைகளையும் அனுபவித்து கொண்டு இருக்கோம். அதனால் இந்த யூடிஐடி நிறுவனத்தை நாம் எப்பவும் நாம் உயிருள்ள வரை மறக்கக்கூடாது என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.